அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு மறுமை நாளில் மீசான் திராஸில் நன்மை ஒரு பக்கமும் தீமை ஒரு பக்கமும் வைக்கப்படும். அதில் நன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம சொர்க்கம் செல்வோம், தீமை அதிகமாக இருந்தால் நம்ம நரகம் செல்வோம். நாளைக்கு ஒரு அடியான் வருவான். அந்த அடியான்கிட்ட நன்மை ஒரு பக்கமும் தீமை ஒரு பக்கமும் சமமாக இருக்கும், சரி சமமாக இருக்கும். அதுக்கப்புறம் அல்லாஹ் நீ யார்கிட்டயாச்சும் ஒரு நன்மையை வாங்கிட்டு வா அல்லாஹ் சொல்லுவான். அந்த அடியான் குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு நன்மையை அவங்க அம்மாட்ட ஃபஸ்ட்டு அம்மாட்ட கேட்பான். அதுக்கப்புறம் அம்மா எனக்கே ரெண்டு நன்மை தேவைப்படுது, என்கிட்ட எதுக்குடா கேட்குறேன்னு அம்மா ஓடி போயிடுவாங்க. அத்தாட்டையும் இந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் எல்லாத்துட்டையும் கேட்பாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் வந்து கேட்பார், ஏதாச்சும் இது தேவையா தம்பி அப்படி கேட்பார். அவர் கேட்கும்போது எனக்கு ஒரே ஒரு நன்மை தேவைப்படுது அப்படி சொல்லுவார். என்கிட்டயே ஐநூறு ஐநூறு பாவங்கள் இருக்குது, ஒரே ஒரு நன்மை தான் என்கிட்டயே இருக்குது, அப்போ எப்படி நான் உனக்கு தர்றதுன்னு அவர் கேட்டாராம். அதுக்கப்புறம் சரி கருணைப்பட்டு உன்ட்ட கொடுக்குறேன்னு கொடுத்துட்டாரு. அல்லாட்ட போய் குடுகுடுன்னு போய் ஜாலியாக போய் சொர்க்கத்தில் உட்கார்றதுக்காக போனாங்க. யார்ரா உனக்கு இப்படி கொடுத்தாரு அல்லான்னு கேட்டான். அதுக்கப்புறம் ஒரு அடியான் எனக்கு கொடுத்தாரு. அவர்கிட்ட ஐநூறு தீமைகள் இருந்துச்சு, ஒரே ஒரு நன்மை தான் இருந்துச்சு. அவர் சொன்னார், அந்த அடியானை போய் கூட்டிட்டு வான்னு அல்லாஹ் சொன்னார். அந்த அடியானை போய் தேடி தேடி கூட்டிகிட்டு வந்துட்டு கிடச்சிட்டாரு. அவர் கிடச்ச உடனே அந்த அடியானை கூட்டிகிட்டு வந்து அல்லாட்ட காட்டினார், என்கிட்டயே ஐநூறு பாவங்கள் இருக்குது, என்கிட்ட ஒரே ஒரு நன்மை தான் இருக்குது, அதனால் என்னால் போக முடியாது சொர்க்கத்துக்கு, அவன் போய் கேட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னான், அதுக்கு அல்லாஹ் ஐயோ நீ நீ கருணை நீ கருணைப்படும் போது உன் உன்னை படைச்சது நான், அதுக்கப்புறம் நான் கருணைப்படலைன்னா எப்படி, அப்போ ரெண்டு பேருமே சொர்க்கம் போங்கன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.